ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வீடியோவில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூவை வச்சு இவ்வளோ ரெசிபிஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு நீங்களே கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன பூனா சரக்கொன்றை பூ. இந்த சரக்கொன்றை பூ பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு சீசனல் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த கொன்றை பூவை பற்றி நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கொன்றை பூவை வச்சு எப்படி துவையல் பண்ணலாம், எப்படி பொங்கல் பண்ணலாம், அதுக்கப்புறமா இந்த சரக்கொன்றை பூக்கும் தமிழ் புத்தாண்டுக்கும் என்ன சம்மந்தம், இதில் இருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள் என்னென்ன அப்படின்ட்டு நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கொன்றை பூவை வச்சு நம்ம இட்லி, தோசை, அதுக்கப்புறமா டீ எப்படி போடுறது, சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம கொண்டு வந்த கொன்றை பூக்களுடைய இதழ்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இட்லி மாவுலையே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை எப்பயும் போல் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் எப்படி இட்லி வாப்பீங்களோ அதே மாதிரி இட்லி வாத்தி எடுத்துருங்க. இந்த கொன்றைப்பூ இட்லி மணத்துலேயோ இல்லை சுவையிலையோ எந்த ஒரு வேறுபாடுமே தராது. நம்ம ரெகுலர் இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கான கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இதே மாவுலேயே நம்ம தோசையும் வாக்கலாம். இந்த கொன்றை பூக்களை நம்ம மாவில் சும்மாவே, அதாவது பச்சையாகவே சேர்த்துக்கலாம். வதக்கி சேர்க்கணும், இல்லைன்னா தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் இல்லை. ஏன்னா இந்த மாவை நம்ம இட்லியை அவிச்சோ இல்லைன்னா தோசையாக சுட்டோ தான் சாப்பிட போகிறோம். அதனால் அந்த பூக்களை அப்படியே சேர்த்துக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம தோசையும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த பூக்கள் கிடைக்கிறவங்க இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த கொன்றை பூவை வச்சு பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த கொன்றை பூவை வச்சு சுவையான துவையல் எப்படி பண்ணுறதும் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த சரக்கொன்றை மலர்களை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனும் மெடிசினல் பெனிஃபிட்டும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதே கொன்றை பூக்களை வச்சு நம்ம டீ எப்படி போடுறது, சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கொன்றை பூக்களை நம்ம உணவுக்கு பயன்படுத்தும் பொழுது அதனுடைய இதழ்களை மட்டும் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, அதில் சின்ன சின்ன பூச்சிகள், எறும்புகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறது முக்கியம். இந்த இதழ்களை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டணும். அவ்வளோதான், நம்மளுடைய கொன்றைப்பூ டீ தயாராகிடுச்சு. இந்த டீ மஞ்சள் கலர்லலாம் இருக்காதுங்க, கலர்லெஸ்ஸாக தான் இருக்கும். நான் தான் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், அதனால தான் இந்த கலர் கொடுக்குது. இதுலேயே நீங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி எலுமிச்சம்பழம் தேனையும் கலந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக உப்பும் மிளகுத்தூள் போட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து கொன்றைப்பூ சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொன்றை பூக்களை நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி நம்ம டீயாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த வடிகட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம சட்னி பண்ண போகிறோம்.
இதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரொசீஜரும் கிடையாதுங்க. நம்ம ரெகுலராக தேங்காய் சட்னி பண்ணுவோம் பார்த்தீங்களா, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா தேங்காய், உப்பு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து அது கூடவே நம்ம அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த கொன்றை பூக்களையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கொன்றை பூ சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சுக்கணும். இந்த சட்னியும் நம்ம ரெகுலர் தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு மாறுபாடும் இருக்காது சுவையில். இந்த கொன்றை மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் மட்டும் கிடையாது, மரப்பட்டை, அதுக்கப்புறம் வேர், இலை, காய் இப்படி எல்லாமே மருத்துவ குணம் இருக்கிறது. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் தான் கொன்றை புளி அப்படின்னு சொல்கிறது. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் உள்ள. நம்ம நார்மல் புளி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். மேலே இந்த ஓடெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா புளி மாதிரி இருக்கும். ஆனால் கொட்டை வந்து நம்ம ரெகுலர் புளி அளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். இந்த கொன்றை புளியிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.